ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து செய்தியை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஸ்வரி பொய்யாமொழி வாசித்தார். இன்று இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து செய்தியை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஸ்வரி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வாசித்தார். வாழ்த்து செய்தி: இந்த இனிய விழாவில் பங்கேற்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு நானே நேரில் பணி நியமன ஆணைகள் வழங்க வேண்டும் என ஆவலாக இருந்தேன். ஆனால் சிறிது உடல்நலை குறைவு ஏற்பட்டு மருத்துவர்கள் ஓய்வெடுக்குமாறு கூறிய அறிவுரையின் காரணமாக இந்த விழாவில் பங்கேற்க இயலாமல் போனது வருத்தமளிக்கிறது. நிகழ்ச்சிக்கு நேரில் வர இயலாமல் போனாலும் எனது எண்ணங்கள் எண்ணமெல்லாம் உங்களை குறித்தே உள்ளது. பள்ளி பள்ளிகள் என்ற சமூகத்தின் அறிவு நாற்றங்கால்களை பாதுகாத்து பேணி வளர்த்து எதிர்காலத்திற்கான சிந்தனை வளமிக்க தலைமுறைகளை உருவாக்கும் ஆக்கச் சிறந்த பணிதான் ஆசிரியர் பணி. ஆசிரியர்களை முன்மாதிரி ஆளுமைகளாக கொண்டுதான் மாணவர்கள் தங்களது எதிர்காலத்திற்கான இலக்குகளையும் கனவுகளையும் உருவாக்கி கொள்கிறார்கள். அத்தகைய மகத்தான ஆசிரியர் சமூகத்திற்கும் திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்குமான உறவு என்பது அரசு அரசியலையும் தாண்டிய நெருக்கத்தையும் பிணைப்பையும் கொண்டதாகும். முத்தமிழறிஞர் கலைஞர் ஆசிரியர்கள் மீது கொண்டிருந்த அளப்பரிய அன்பையும் பரிவையும் ஆசிரியர் சமூகம் என்றென்றும் மறக்காது. அதே வழியில் நமது திராவிட மாடல் அரசும் ஆசிரியர்களின் நலம் பேணி அதன் மூலம் மாணவர்கள் செல்வங்களின் செல்வங்களின் அறிவு வளம் பேணும் பணியை ஆற்றி வருகிறது. அதன் ஒரு பகுதிதான் பள்ளிகளில் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியருக்கான பணி நியமன ஆணைகள் இன்று வழங்கப்படுகின்றன. பிற்போக்குத்தனமான அறிவியல் அணுகுமுறைக்கு எதிரான புதிய கல்விக் கொள்கைக்கும் ஏற் ஏற்காததால் தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறைக்கான நிதியை ஒன்றிய பாஜக அரசு வழங்க மறுத்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். அத்தகைய நெருக்கடிக்கு இடையிலும் பள்ளி கல்வியை மேம்படுத்துவதற்காக பல புதுமையான திட்டங்கள் எனது தலைமையிலான அரசு செயல்படுத்தி வருகிறது. இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும் வாசிப்பு இயக்கம், மாவட்டந்தோறும் மாதிரி பள்ளிகள், இருபத்தி எட்டு மாவட்டங்களில் மாணவர்களுக்கு மற்றும் ஆசிரியர்களுக்கிடையே கற்றல் எல்லைகளை விரிவுபடுத்துவதற்கான தலைசால் பள்ளிகள், மாணவ செல்வங்களின் கலை ஆற்றலை இளம் இனம் கண்டறிந்து ஊக்குவிப்பதற்காக பள்ளிகளின் கலை திருவிழா நடத்தி வெற்றி பெறும் மாணவர்களுக்கு விருதினை வழங்குதல், அரசு நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ரூபாய் ஐயாயிரத்தி பத்தொன்பது ஐநூற்றி பத்தொன்பது புள்ளி ஏழு மூணு கோடி மதிப்பீட்டில் எட்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள், அரசு பள்ளிகளில் பயிலும் பதினாறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு பதினாறு லட்சத்தி எழு எழுபத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி மூணு மாணவர்கள் பயனிடும் வகையில் ரூபாய் நானூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணு ரெண்டு கோடி செலவில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு திறன்மிகு வகுப்பறைகள் என பட்டியலிட்டு கொண்டே செல்லலாம். இவற்றிற்கு அரசு பள்ளிகளில் பயிலும் மாற்றுத்திறன் கொன்ற மாணவர்களை சிறப்பு பயிற்றுநர்கள் மூலம் அடையாளம் கண்டு அவர்களுக்கென நலம் நாடி செயலி வடிவமைக்கப்பட்டது தக்க சிறப்பு கல்வி வழங்கப்படுகிறது. உள்ளிட்ட திட்டங்களின் மூலம் அனைத்து மாணவர்களையும் உள்ளடக்கிய கற்பித்தல் முறைகளை பள்ளி கல்வி மேம்படுத்துவது மிக சிறப்பாக ஒரு திட்டமாகும். ஆசிரிய பெருமக்களின் தேவைகளை உணர் உணர்ந்த இந்த அரசு அதனால் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு இடைநிலை ஆசிரியர்களுக்கு ரூபாய் எண்பத்தி ஒரு கோடி செலவில் கைக்கணிகள் டேப்லெட்ஸ் கை க கணிகள் டேப்லெட்ஸ் அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு பொது மாறுதல், பதவி உயர்வு மற்றும் பணி நிறுவல் கலந்தாய்வு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டு இணைய வழியில் எம்இஸ் மூலம் நடத்துதல், பதினாலாயிரத்தி பத்தொன்பது ஆசிரியர்கள் பணியிடங்களை தற்காலிக அடிப்படையில் பள்ளி மேலாண்மை குழுக்களின் மூலம் நியமனம் செய்ய ஆணை, கற்றல் கற்பித்தல், ஆசிரியர் திறன் மேம்பாடு, தலைமைத்துவம், மாணவ வளர்ச்சி, மாணவர் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியினை வெளிப்படுத்துதல், சிறந்த பள்ளிக்கு பேராசிரியர் அன்பழகனார் பெயரில் விருது, அரசு பள்ளி ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கான உயர்கல்வி செலவினங்களுக்கான உதவித்தொகை ரூபாய் ஐம்பதாயிரமாக உயர்வு, ஆசிரியர்களுக்கு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்வதற்கான திட்டம் என ஆசிரியர்களுக்கான திட்டங்களை குறைவின்றி நிறைவேற்றி வருகிறோம். மாணவர் செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்களுக்கான திராவிட மாடல் அரசின் திட்டங்களின் பட்டியல் மிக நீளமானது. அவற்றின் சிலவற்றை மட்டுமே தலைப்பு செய்திகளாக சுட்டிக்காட்டியுள்ளேன். மாணவ நலன்களையும் ஆசிரியர் நலனையும் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை இரண்டு கண் கண்களை போற்றி செயலாற்றி வருகிறது. இரண்டு கண்கள் என போற்றி செயலாற்றி வருகிறது. பள்ளி கல்வி மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் இன் இன்றும் வ வளரும் தொடரும் என கூறி புதிதாக பதவியேற்கும் இடைநிலை ஆசிரியர் பெருமக்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று பதவியேற்றுக்கொண்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு முதலமைச்சர் வாழ்த்து செய்தி அனுப்பிய தகவலை இந்த பதிவில் நான் பதிவிட்டுள்ளேன். மற்றும் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் Unique Academy சார்பாகவும் எனது சார்பாகவும் இடைநிலை ஆசிரியர்கள் பணியாற்றி இன்று பணி நியமனம் பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.